الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான குர்ஆனிலே கூறுகின்றான், வஸ்தக்ஃபிர் லிதம்பிக்க வலில் முஃமினீன வல் முஃமினாத். உங்களுடைய பாவத்துக்காக நீங்கள் பிழை பொறுக்க தேடுங்கள், இன்னும் மூமினான ஆண்கள் பெண்களுடைய பாவத்துக்காக பிழை பொறுக்க தேடுங்கள் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான குர்ஆனிலே கூறுகின்றான். எங்களுடைய மஷாயிகுமார்கள் எமக்கு காலை மாலையிலே ஓத வேண்டிய இஸ்திக்ஃபாரை தந்திருக்கிறார்கள். அதிலே அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் அலி வலிவாலிதைய வலில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல் அஹ்யாய் மின்ஹும் வல்லம்பாத் என்று தனக்கும் தனது பெற்றோருக்கும் மூமினான ஆண்கள் பெண்கள், முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், அவர்கள் அனைவரிலும் இந்த உலகத்திலே வாழக்கூடியவர்கள், மரணித்து இருக்கக்கூடியவர்கள், இப்படியாக அனைவர்களுக்குமாக இஸ்திக்ஃபார் செய்யக்கூடிய மாபெரும் ஒரு இஸ்திக்ஃபாரை எமக்கு ஏவியிருக்கிறார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் அலி, வலுப்பமான அல்லாஹ்விடத்திலே எனது பாவத்துக்காக நான் பிழை பொறுக்க தேடுகிறேன். வலிவாலிதைய, எனது தாய் தகப்பனுடைய பாவத்துக்காக நான் பிழை பொறுக்க தேடுகிறேன். வலில் முஃமினீன வல் முஃமினாத், மூமினான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவத்து பாவங்களுக்காக நான் பிழை பொறுக்க தேடுகிறேன். வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், அதே போன்று முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களுக்காக நான் பிழை பொறுக்க தேடுகிறேன். அல் ஹியாய் மின்ஹும் வல்லம்பாத், இவர்கள் அனைவர்களிலும் யார் ஹயாத்திலிருந்து உலகத்திலே வாழ்கின்றார்களோ, அதே போன்று யார் மரணித்து கபர்களிலே வாழ்கின்றார்களோ, இவர்கள் அனைவர்களுடைய பாவங்களுக்காக நான் பிழை பொறுக்க தேடுகிறேன் என்ற மாபெரும் ஒரு இஸ்திக்ஃபாரை நமக்கு அமைத்து தந்திருக்கிறார்கள். எனவே காலையும் மாலையும் இந்த இஸ்திக்ஃபாரை நாங்கள் தவறாமல் ஓதி வர வேண்டும். எங்களுடைய பாவங்களுக்காக, பெற்றோருடைய பாவங்களுக்காக, மூமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், அதே போன்று ஹயாத்தானவர்கள் மூத்தானவர்கள் அனைவர்களுக்குமாக பிழை பொறுக்க தேடி மாபெரும் ஒரு உபகாரம், ஒரு உதவி செய்யக்கூடிய இஸ்திக்ஃபாருடைய உதவியை அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை எமது மஷாயகுமார்கள் அமைத்து தந்திருக்கிறார்கள். எனவே தவறாமல் நாங்கள் அதை ஓதுவதன் மூலமாக அதை கொண்டு பெரும் பாக்கியமடைந்தவர்களாக நாங்களும் தான் ஏனையவர்களும் தான் ஆக வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ்.